Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடித்தோட்டத்தில் வேர்க்கடலையை எப்படி வளர்ப்பது, ஆரம்பத்திலிருந்து அறுவடை வரை என்ன செய்ய வேண்டும் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஷயம்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செடியை வந்து எப்படி ஆரம்பத்துலேருந்து அறுவடை வர நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி விளைய வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து வேர்க்கடலை. கிராமங்களில் மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, நகரங்களில் வந்து வேர்க்கடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செடியை வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு எப்படி வந்து தாறுமாறாக அறுவடை பண்ணலாம் அப்படின்றத பற்றிய டீட்டெயிலாக நம்ம இதில் பார்க்கலாம். சரி, வேர்க்கடலை செடி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே நம்ம வேர்க்கடலை இப்படி தான் இருக்கும், நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம அந்த வேர்க்கடலையில் தரமான வேர்க்கடலையாக எடுத்துக்கணும். இது வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள். இதோட பெரிய சைஸ் உங்களுக்கு எங்கே எது கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்கலாங்க. அதை எடுத்து நம்ம மண்ணில் ஊனி வச்சாலே வந்துடும். சரி, இதுக்கு மண் கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து வண்டல் மண் செம்மண்ணில் நல்லா வளரும். மண் வந்து நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இதில் வேர்க்கடலை வந்து நல்லா உழும், அதாவது கீழே இறங்கும். சரி, அதுக்கு வண்டல் மண் நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண் இல்லை மரத்துக்கு கீழே இருக்கிற மண் அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் செம்மண் கிடைச்சுன்னா செம்மண்ணும் எடுத்துக்கலாம். அதை வந்து ரெண்டு மடங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, தொழு உரம் ஒரு மடங்கு எடுத்துக்கங்க, மணல் கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அது ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உயிர் உரங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும். Phosphobacteria, Trichoderma viride, Azospirillum, Pseudomonas எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு பேகுக்கு சொல்கிறேன் நான். இதெல்லாமே எடுத்துக்கங்க. வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். இதெல்லாமே ஒரு பேகுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்துக்குங்க. இதெல்லாத்தையுமே கலந்து வச்சு அதை ஒரு ஒரு அஞ்சு டு ஏழு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் விதைக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நாற்று விடுறது நடுறதில்ல, டேரெக்டாகவே இந்த மாதிரி கேப் விட்டு இவ்வளோ கேப் இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம நட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி நட்டிங்கனாக்கா இது ஒரு அஞ்சு டு மேக்ஸிமம் வந்து அஞ்சு நாளில் முளைக்க ஆரம்பிச்சிடும். முளைக்க ஆரம்பிச்சுட்டு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த விதையை நடும்போது நம்ம விதை நேர்த்தி பண்ணி நடணும். எதனாலனா இதில் வந்து அடியில் இருக்கு இல்லைங்களா வேரழுகல் நோய், இதிலே நம்ம வந்து எதிர்ப்பு சக்தியை கூட்டுறோம். அதனால் நம்ம இதை வந்து ட்ரைகோட்ராமா விரிடிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அல்லது சூடோமோனஸ், இதில் வந்து வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சியோடு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நிழலில் உலர்த்திட்டு வர ஊற வச்சு கால் மணி நேரம் ஊற வச்சு கால் மணி நேரம் நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் எடுத்து நட்டு நட ஆரம்பித்தா முளைப்புத்திறன் அதிகமாகவும் வேர் சம்பந்தமான பூச்சிகள், வேர் அழுகல் நோய் இது எதுவுமே வராதுங்க.
இதெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டு நட ஆரம்பித்தாலே இது வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். அந்த முளைப்பு வரதை பார்த்தாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் வீடியோ, அதெல்லாமே இப்போ நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாளில் இந்த மாதிரி பூ வர ஆரம்பிக்குங்க. இதை பாருங்கள், இதுதான். இந்த மாதிரி பூ வரும்போது கீழே வந்து அந்த வேர்க்கடலை வந்து இறங்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஜிப்சம் அப்படின்னு சொல்லிட்டு உரக்கடையில் கிடைக்கும். அது கெமிக்கல் இல்லை, அது வந்து ஒரு மண் தான். ஜிப்சம் வந்து பொச பொசப்பு, அதாவது பொல பொலன்னு பொச பொசப்பாக உள்ளே இறங்குறதுக்காக அதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து போடுவாங்க. அதை வந்து நம்ம இந்த போட்டு விட்டு மண்ணை வந்து தள்ளி விடணும் நம்ம. நம் ஏன்னாக்கா இப்போ உங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், இதில் வந்து பாருங்கள், கீழே வந்து இதில் இறங்கியிருக்கு பாருங்கள். வேர்க்கடலை இப்படி தான் சைடில் உள்ள அடியில் இறங்கியிருக்கும். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் வந்து இறங்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த டைமில் தான் நம்ம வந்து அந்த எப் ஜிப்சம் ஜிப்சம் அது ஒரு மண்ணு தான் அது. அப்போ வந்து பொச பொசப்பு தன்மை இருக்கிறதுனால அது உள்ளே வந்து இறங்கிடுங்க. இப்படி தான் வந்து இதை பாருங்கள், இதோ இதுலேருந்து தான் வர ஆரம்பிக்கும் அது. இதை பாருங்கள், இப்படி தான் வந்து வேர்க்கடலை வந்து இறங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம மண்ணு தள்ளி விடணுங்க. இதில் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, மண் வந்து அணைச்சி விடணும். அப்போ வந்து நிறையா வேர்க்கடலை வந்து இறங்க ஆரம்பிக்குங்க. சரிங்க, இது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இதில் வர பூச்சிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுருள் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். வந்து இலையை வந்து கடித்து சாப்பிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா தட்டைப்பயிறு, அப்புறம் அந்த உளுத்தம்பயிறு, இந்த மாதிரி பயிர்களை வரப்போகிறதுல நடுவாங்க கிராமங்களில். நம்ம வந்து இது சைடில் வந்து நட்டு விடணும். அப்படி இருந்தீங்கன்னாக்கா நட்டு விட்டாக்கா இந்த சுருள் பூச்சி இது பிரச்சனை வந்து சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா புரோட்டோனியா புழு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கலரில் ஒரு புழு ஒன்று இருக்கும். அது வந்து இந்த இலைகளை வந்து சேதப்படுத்தும், அதாவது சாப்பிட்டு அதனால் வந்து இலை வ செடி வளர்ச்சி குன்றிடும். கருப்பு கலரில் இருக்கும். நான் நிறையா வீடியோக்களை பா காட்டியிருப்பேன். இப்போ இது இல்லை வந்து அது வந்து இல்லை. அதுக்கு என்ன பண்ணுனாக்கா நைட்டில் தான் வேட்டையாடும். பகல் நல்லா போய் எங்கேயாவது வெயிலுக்கு இது பண்ணி உள்ளே போய் உட்காந்து தூங்கிட்டு இருக்கும். நைட்டில் வந்து வேட்டையாட ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னாலே அதை கட் பண்ணி போட்டுடலாம். அந்த தொல்லைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வேப்ப எண்ணெயை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரணும். இந்த இலைகளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துட்டு வராது. அடுத்தது இலை சுருட்டு புழு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இலையை வந்து சுருட்டிக்கிட்டு பச்சையை த சாப்பிடும். அதுக்கு வந்து நம்ம வேப்பங்கொட்டை கரைசல் இல்லாட்டி சுண்ணாம்பு கரைசல் வந்து தெளிச்சுட்டு வந்தாக்கா அந்த பிரச்சனை வந்து சரியாயிடுங்க. அப்புறம் மாவு பூச்சின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். இந்த மாவு பூச்சி இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னாக்க தண்ணியை பீச்சி அடித்தாலே போதும். இல்லை ஐஸ் வாட்டர் எடுத்து பீச்சி அடிங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வேப்ப எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த பூச்சி வந்து மாவு பூச்சி தொல்லை வந்து சரியாயிடும். சிவப்பு கம்பளி புழு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா நம்ம வந்து சோத்து கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய ஜெல் எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே அந்த சிவப்பு கம்பளி புழு வந்து தொல்லை வந்து நீங்கிடும். பார்த்தீங்களா எவ்வளோ பூச்சிகள் வந்து வர ஆரம்பிக்குது பாருங்கள் இதில். அது இல்லாமல் வேரில் வேறு வேரழுகல் நோய் வரும். அதுக்கு தான் நம்ம வேப்பங்கொட்டை இல்லாத வேப்ப முன்னாக்கு கரைசலை வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஊற்றி விடணும். அப்போ வந்து அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். துருநோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருங்க. துருநோயின்றது இதுதாங்க. இந்த மாதிரி இலைப்புள்ளி அந்த வகையில் சார்ந்தது தான். அதுக்கு வந்து நம்ம வேப்பங்கொட்டை கரைசலை அடித்தாலே போதும். இல்லை புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒம்பது மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த நோய் வந்து சரியாயிடும். இப்போ இவ்வளோ நோய்களை தாண்டி தான் நம்ம விவசாயிகள் வந்து நமக்கு வேர்க்கடலை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத பார்த்துக்குங்க. நம்ம பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் இது வந்து அடிப்பகுதியில் நமக்கு வர ஈல்டு அடிப்பகுதியில் இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் கண்டிப்பாக இதுக்கு ட்ரைக்கோடோமாவுடையும் சூடோமோனஸ் அல்லது வேப்பங்கொட்டை இல்லை வேப்ப புண்ணாக்கு கரைசல் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வேர் பகுதிக்கு கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து வேரில் வர பிரச்சனைகள் வந்து எல்லாமே வந்து சரியாகும். இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் நம்ம வந்து இதுக்கு வந்து ஈல்டு வந்து எடுக்க முடியும். அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இதில் இருக்குது. அப்புறம் இது பூச்சிகளை பற்றி என்ன சொல்லிட்டேன். இதுக்கு நல்ல வேர்க்கடலை விழறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஜிப்சம் சால்ட்டு சொல்லியிருந்தேன், ஜிப்சம் வந்து போட சொல்லியிருந்தேன். பாஸ்போ பாக்டீரியா இருக்குது பார்த்தீங்களா, உயிர் உரம், அதில் வந்து மணிச்சத்து நிறையா இருக்குது. அதை என்ன பண்ணணும்னாக்கா நம்ம ஒரு ஒரு மாதம் ஒரு முறை வந்து தண்ணீரில் கரைச்சி இதில் வந்து ஊற்றி விடலாம். அப்போ என்ன பண்ணணும், அதில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு வந்து மணிச்சத்தை கரைச்சி வேருக்கு கொடுக்கறதுனால நமக்கு வந்து வேர்க்கடலை வந்து நிறையா வந்து விழ ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு இதெல்லாமே காட்டிட்டேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து மூணு மாதத்தில் இது வந்து பிடுங்குவாங்க. மூணு மாதத்து பயிர். இது ஆல்ரெடி நல்லாவே விளைஞ்சு போச்சுங்க. எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வந்து சீக்கிரமாக எடுக்க முடியல. எக்ஸ்ட்ரீம் விளைஞ்சு போய் காஞ்சி போச்சு. இந்த மாதிரி காய ஆரம்பித்தாலே அது வந்து விளைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பாருங்கள், இது நான் லேட்டாக தான் வந்து அறுவடை பண்ணுறேன், வேலை இருந்ததுனால. நீங்கள் இந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜ்லேயே வந்து மூணு மாதம் இருந்தாலே நீங்கள் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை இப்போ இதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இதில் எவ்வளோ வேர்க்கடலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதோடைய பருவ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன், ஜூலை, நவம்பர், டிசம்பர்னு சொல்கிறாங்க. மாடி தோட்டத்தில் நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெயில் காலத்தை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த பனி சீசனில் போட்டிங்கன்னா நல்லாவே வந்து வர ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? இப்போ இது நல்லா விளைஞ்சிருக்கு. இதை அறுவடை பண்ணுறது என்னுடைய மகள் வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க தான் அறுவடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் விதை போட்டாங்க. அதனால் அறுவடையை வந்து என் மகள் வந்து பண்ணுவாங்க. நீங்களும் வந்து இதை உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அறுவடையில் எவ்வளோ வேர்க்கடலை இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அவங்க வந்துட்டுருக்காங்க.
ஓகேங்க, இப்போ என்னுடைய மகள் வந்து வந்துட்டாங்க அறுவடை பண்ணுறதுக்கு. ஹாய் அபிநயா.
இப்போ வந்து ஹாய், நான் இப்போ வந்து வேர்க்கடலையை அறுவடை பண்ண போகிறேன்.
ம்
வாங்க.
Okay, ready, start. பொறுமையாக எடுங்க, அறுத்துக்காம. ரெண்டு கையால் எடுங்க. ஆ, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே. இது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எல்லாத்துலேயும் சத்துக்கள் வந்து நிறைய தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் பிஞ்சுகள்லாம் இருக்குது. ஆ, எடுங்க, ரெண்டு கையால் எடுங்க. ம், ஓகே. இதில் பாருங்கள், இதில் கூட வந்து உள்ளார வந்து அந்த மாவு பூச்சி தொல்லை இருக்குது பாருங்கள், வேர்க்கடியில் இருக்குது பாருங்கள். ஆ ம் ஓகே, அவங்க ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் தான் அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அபிநயா. எனக்கு வயல்வெளி ஞாபகம் வருது. வயல்வெளியில் இப்படி தான் நாங்கள் அறுவடை பண்ணுவோம். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டு பாருங்கள், அதோடைய சுகமே உங்களுக்கு வந்து தனிதாங்க. பாருங்கள் பாருங்கள், சொன்ன மாதிரி இந்த வெள்ளைப்பூச்சி தொல்லை இருக்குதுங்க இதில். அதுதான் நான் வந்து ட்ரைகோட்ராமா விரிடியும் சூடோமோனஸ் அல்லது வேப்பம் புண்ணாக்கை வந்து கரைச்சி ஊற்ற சொல்லியிருந்தேன். பாருங்கள், வெள்ளைப்பூச்சி தொல்லை வந்து இதிலேயே இருக்குது. ஓகேங்க, ஆல்ரெடி எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. ஒரு சில இது இந்த மாதிரி இருக்கும், எடுத்துக்கங்க. அதை பாருங்கள், முளைப்பே வந்துடுச்சு. வந்து ஒரு சில இதில் வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் வயல்வெளியில் இருக்கிற மாதிரி ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வந்திருக்கு. பரவாயில்ல. அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து கெமிக்கல் உரத்தை போட்டால் அந்த மாதிரி வரும். நம்ம இதிலே வந்து இந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குறது பெரிய விஷயந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிங்க, அதோடைய எக்ஸ்பீரியன்ஸை தனிதாங்க. சரி, ஓகே அபிநயா, சொல்லுங்கள், அறுவடை பண்ணிட்டீங்களா?
நான் அறுவடை பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வெரி குட். காட்டுங்க, கிட்ட காட்டுங்க. வாவ், இப்படி நல்லா காட்டுங்க. சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.